சார் வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
சார், நம்ம அதிமுக ஒருங்கிணைப்பு குழு அப்படின்னு ஒண்ணு துவக்கணும். அதாவது எல்லா அதிமுக தலைவர்களையும் ஒன்று சேர்த்து ஒரே கட்சியில எல்லாம் இணைக்கணும் அப்படின்னு. அந்த முயற்சிகள் இப்ப எந்த கட்டத்தில் சார் இருக்கு?
கடந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு ஒட்டுமொத்த அதிமுக தொண்டர்கள் எதிர்பார்ப்பான ஒன்றுபட்ட அதிமுக தேவை என்பதை நோக்கி என்னுடைய அந்த முயற்சியை எடுத்தோம். இன்றளவுக்கும் எல்லா அதிமுக தொண்டர்கள் மத்தியிலும் தமிழ்நாட்டு அனைத்து வாக்காளர்கள் மத்தியிலும் அதிமுக ஒன்றுபட்டால் வென்றுவிடலாம் என்கிற அந்த எண்ண ஓட்டம் என்னால் அந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு அந்த ஒன்றுபட்ட அதிமுக தேவை என்கிற அந்த ஒருங்கிணைப்பு முயற்சியால் ஏற்படுத்தப்பட்டது. அந்த கருத்தை எல்லோரும் ஏற்றுக்கொண்டார்கள். துரதிருஷ்டவசமாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. சசிகலாவோ ஓபிஎஸ்ஓ தினகரனோ அதற்கு போதுமான ஒத்துழைப்பை வழங்கவில்லை. எடப்பாடி பழனிசாமி அப்ரப்டா ரிஜெக்ட் பண்ணிட்டார். இவர்கள் போதுமான அளவுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கல.
இப்ப இவங்களுக்கு தானே சார் தேவை இருக்கு. தேவைன்னா அதிமுக எல்லாம் ஒரே குடையின் கீழ் இணையணும்னு இவங்களுக்கு ஒரு ஆசை இருக்கு. அப்புறம் ஏன் அதுக்கு ஒத்துழைப்பு தரலன்னு சொல்றீங்க?
இல்ல, இப்ப இன்றைக்கு கூட சசிகலா பார்த்தீங்கன்னா இனியும் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது, அதாவது இனியும் நான் பொறுக்க மாட்டேன், பொங்கி எழுந்துருவேன் என்று சொல்றாரு.
ம். ம். ம்.
நீங்க எடப்பாடி பழனிசாமி இணைக்கிறது இருக்கட்டும், முதல்ல தன்னுடைய அக்கா மகன் தினகரனை இணைக்கலாம்.
ம்.
தன்னோடு நெருக்கமாக தற்பொழுது அறியப்படுகிற ஓபிஎஸ் இணைக்கலாம்.
ம். ம்.
இவர்கள் இணைந்தாலே, அதாவது எடப்பாடி பழனிசாமி எடப்பாடி பழனிசாமிக்கு எதிர்நிலையில் இருக்கக்கூடியவர்கள், இதை ஒருங்கிணைக்கலாம்.
ம். ம்.
அந்த முயற்சிக்கு கூட சசிகலா அவர்கள் இணங்கி வரல, ஓபிஎஸ் இணங்கி வரல, டிடிவி இணங்கி வரல.
ம். ம்.
இந்த மூன்று பேருமே மையப்படுத்துகிறது ஒரு சமுதாய வாக்கு வங்கி.
ம்.
அந்த சமுதாய வாக்கு வங்கி ஒருவருக்கொருவர் மடைமாறி விடக்கூடாது என்பதில் அவர்கள் கவனமாக இருக்கிறார்கள்.
ம். ம்.
அப்ப இதையே இணைந்து பயணிக்க முடியாத இவர்கள் எடப்பாடி பழனிசாமி குறை சொல்றதுல என்னன்னு தெரியல.
ம். ஆனா என்னை எந்த வட்டத்திலையும் சுருக்கிற முடியாது அப்படின்னு சசிகலா அவர்கள் இன்னைக்கு சொல்லியிருக்காங்க. இன்னும் கூட அவர்களை ஒரே சமுதாயத்தினோட ஒரு ஃபேஸா தான் பார்க்க முடியுமா?
தமிழ்நாட்டு அரசியல்ல, குறிப்பா திராவிட அரசியல்ல சாதியத்தை புகுத்திய பெருமை சசிகலா அவர்களையே சாரும்.
ம். ம்.
அதுவரை அதிமுக வரலாற்றில் சாதிய அடையாளங்கள் இருந்ததில்லை.
ம். ம்.
சசிகலா அவர்களால் மட்டுமே தான் அந்த தாக்கம் உருவாக்கப்பட்டது. சரி, அந்த சாதிக்கு சமுதாயத்துக்கு இவர்கள் ஏதேனும் பெரிய அளவில் பங்காற்றி இருக்கிறார்களான்னு அப்படி எதுவும் இல்லை.
அவர்கள் உறவினர்கள் பலனடைந்தார்கள், அவ்வளவுதான். அந்த சமுதாயம் பெரிய அளவுல பலனடையல. பட் இன்றைக்கு நம்ம அதை குறை சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. இன்றைய தேவை ஒன்றுபட்ட அதிமுக, அனைவரும் அதுல வந்து இணைந்து பயணிக்கும்.
சார், இன்னைக்கு ஒன்றுபட்ட அதிமுகன்னு சொல்றீங்க, ஆனா ஒரே கூட்டணியில் தான் இருக்காங்க. ஓபிஎஸ் அவர்கள் தான் சுயமரியாதை காரணம் காட்டி வெளியே போயிருக்காங்க. மற்றபடி எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக அங்கதான் இருக்கு, அமமுக அங்கதான் இருக்கு. இப்போ பாஜகவோட கூட்டணி இவர்கள் இருவரும் இருக்கும்போது சசிகலாங்கிற ஒரு நபர் மட்டும் தான் அவர்களா வெளியே இருக்காங்க. அப்படின்னும் போது இப்ப நீங்க சொல்ற மாதிரி ஒரே கூட்டணியில அதிமுக இருக்குன்னு பார்க்க முடியாதா?
இல்ல, ஒரு கட்சி ஒரே கட்சியாக இருப்பதில் அதனுடைய பலம், அதை துண்டு துண்டாக பிரித்து திருப்பி ஒரு கூட்டணியின் கீழ் இணைக்கிற பொழுது அந்த ஒரு கட்சி என்கிற பலம் குறைஞ்சிரும்.
ம் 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 ம்
இது வந்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய அகில இந்திய அளவில் அவர்கள் செயல்படுத்தக்கூடிய ஒரு திட்டம்.
ம்
இந்தியா முழுக்க ஒரு மாநிலத்தை ஆளுகிற கட்சியோடு கூட்டணி வைப்பார்கள் சிறிய அளவுல, பிறகு கொஞ்சம் பெரிய அளவுல கூட்டணி ஆட்சி என்பார்கள், அடுத்து அவர்களே தனித்து ஆட்சி என்பார்கள். அது அவர்கள் அடையிற அந்த பாதை அந்த கட்சியை சிறு சிறு குழுக்களாக பிரித்து விடுவார்கள். அந்த பிரிந்த குழுக்களை அவர்களோடு தனித்தனியாக கூட்டணி சேர்த்து கொள்வார்கள்.
இப்ப அதேதான் அதிமுக நடக்குது.
அதுதான் வந்து அவங்க செய்யறாங்க.
இப்ப அதிமுகவோட எதிர்கட்சி அரசை எப்படி சார் பாக்குறீங்க? எடப்பாடி அவர்கள் ஊர் ஊரா சுற்றுப்பயணம் போயிட்டு வாக்குகள் எதுவும் சிந்தாம சிதறாம நம்ம வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டு இருக்காங்க. அந்த முயற்சியோட நல்ல பலன் கொடுக்கும் தான் நினைக்கிறீங்க?
நல்ல கேள்வி.
ம்
சி ஓட்டர்ஸ் நேற்று ஒரு கருத்து கணிப்பு பார்த்திருப்பீங்க.
ம்
பதினைந்து சதவீதம் மாற்று, அதாவது சீமான், விஜய் போன்றவர்களுக்கு கொடுத்திருக்காங்க.
ம் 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 ம்
முப்பத்தேழு சதவீதம் அதிமுகவுக்கு கொடுத்திருக்கிறாங்க.
ம்
நாற்பத்தி எட்டு சதவீதமும் ஏதோ வந்து ஆளுகிற திமுகவுக்கு கொடுத்திருக்கிறாங்க.
ம் திமுக. ம் ம்
என்னுடைய பார்வை என்பது, ஆனா இது ஊடகங்கள்ல கிட்டத்தட்ட பெரிய அளவுல திமுகவுக்கு இது ஒரு பெரிய பலம் என்றும் விஜய் ஒரு பெரிய சக்தி என்றும் பூதாகரப்படுத்துறாங்க.
ம் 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 ம்
என்னுடைய பார்வை என்பது, கடந்த காலங்கள்ல நீங்க ஒரு கடந்த ஒரு மூ நான்கு ஐந்து தேர்தலாக விஜயகாந்த் வருகைக்கு பிறகு பார்த்தீங்கன்னா பதினைந்து சதவீத வாக்கு திமுக அண்ணா திமுகவுக்கு மாற்று, இது என்றைக்குமே உண்டு, கன்சிஸ்டண்டா.
ம் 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 ம்
நீங்க கடந்த கால இந்த தேர்தல் முடிவுகளை எல்லாம் எடுத்து பாருங்க, திமுக அண்ணா திமுகவுக்கு மாற்று சக்திகள் என்று வருகிறவர்கள் ஒட்டு மொத்தமாக பெறுகிற வாக்கு பதினைந்து சதவீதம்.
ம் ம்
அதே பதினைந்து சதவீதம் தான் இன்றைக்கு விஜய், சீமான் இவர்களது இவர்கள் எல்லோருக்கும் அந்த திமுக அண்ணா திமுகவுக்கு மாற்றாக இருக்கிறோம் என்று சொல்பவர்கள் பெறுவது அந்த பதினைந்து சதவீதம்.
ம் மாற்று கட்சிகளுக்கு. ம் ம் ம்
அப்ப இதுல என் பார்வைக்கு விஜய் இதுல அப்போ ஒரு பெரிய ஃபேக்டரே இல்லை, பெரிய சக்தியே இல்லை.
ம் ம்
அடுத்து அப்ப ஏன் திமுக முப்பத்தெட்டு சதவீதம் பெறுது, நாற்பத்தெட்டு சதவீதம் பெறுது, அதிமுக எங்க அந்த முப்பத்தி ஏழு சதவீதம் பெறுது?
நாற்பத்தி எட்டு சதவீதம் வந்து ஆ ரெட்டலைக்கு ஓட்டு போட்டுட்டு இருந்தா அதிமுக காரர் வந்து இப்ப உதயசூரியனுக்கு போடுறாங்க.
வர பதினோரு சதவீதம் அது எந்த இடத்துல வந்து அந்த வித்தியாசம் வருது?
ம் ம்
எடப்பாடி பழனிசாமி ஒரு மிகப்பெரிய எதிர்கட்சி அரசியலை முன்னெடுத்திருக்க வேண்டியவர். அந்த எதிர்கட்சி அரசியலை அவர் முன்னெடுக்கல.
ம்
ஒரு பெரிய அளவுல வலிமையான எதிர்கட்சி அரசியலை அவர் செய்யணும், செய்திருக்கணும். கடந்த நான்காண்டு நாலரை ஆண்டு காலத்துல அவர் அதை செய்திருக்கணும். ஒன்று, அதை செய்ய தவறிவிட்டார். இப்பொழுது அவர் செல்லுகிற பிரச்சாரத்துல கூட பார்த்தீங்கன்னா அவர் பிரதானப்படுத்துவதே நான் ஏன் பாஜக கூட கூட்டணி சேர்ந்தேன் என்பதை டிஃபெண்ட் பண்றார்.
ம். ஏன் சார் நலத்திட்டம்லாம் அறிவிக்கிறாரு, ஊர் பிரச்சனை இஷ்யூஸ் எல்லாம் கரெக்டா பேசுறாருன்னு சொல்றாங்க.
இல்ல இல்ல இஷ்யூஸ் பேசுறதுங்கிறது அந்த லோக்கல் பிரச்சனை.
ம்
ஜெயலலிதா அம்மா என்ன பேசுவாங்க? மதுரைக்கு போனா அழகிரியினுடைய அராஜகத்தை பேசுவாங்க.
ம்
அந்த ஒவ்வொரு திருச்சிக்கு போனா கே என் நேருவினுடைய அராஜகத்தை பேசுவாங்க.
ம்
நீங்க ஒரு அரசியல் தலைவர், அரசியல் ரீதியா நீங்க பேசணும்.
ம்.
மிச்சம் வந்து நான் ரோடு போடுவேன், தண்ணி விடுவேன், வாக்கியா வேட்டுவேன், இது அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அதிகாரிகளுடைய பணி.
பட்டு புடவை கொடுப்பேன். ம்
நீங்கள் ஒரு அரசியல் தலைவர் அந்த இடத்துல பேச வேண்டியது அரசியல். அப்ப இப்ப திருநெல்வேலி போகையில் இந்த சாதிய ஆணவ படுகொலைகள் வந்து இன்றை கூட ஒரு பத்திரிகை செய்தி பார்த்தேன், Times of India நினைக்கிறேன்.
ம்.
அதாவது தென் மாவட்டங்கள்ல அந்த ஐந்து மாவட்டங்கள் இல்ல தென் மாவட்டங்கள் அந்த சாதி ஆணவ படுகொலைகள் வந்து மிக அதிகமா இருக்கு.
ம். டெல்டா மாவட்டங்கள்ல ஆ ஓகே. ம்.
அது கம்யூனிஸ்டே பேசி இருக்கிறாங்க.
ம். ம்.
அப்ப அதை பேசணும்.
ம்.
ஆனா அவர் வந்து ஒரு பெரிய ஒரு லார்ஜர் இஷ்யூவா சமுதாயத்துக்கு கேடு விளைவிக்கிற இந்த ஆணவ படுகொலைன்னு பேச மாட்டார்.
ம்.
அந்த ஒரு பையன் கொல்லப்பட்டிருக்கிறார், அது போலீஸ் நடவடிக்கை எடுக்கல, காவல்துறை கட்டுப்பாடு, அதை கன்ஃபைன் சுருக்கிடுறார்.
ம். ம். ஆ அந்த பிரச்சனைகளை அந்த பிரச்சனையை மட்டும் பாக்குறது, முழுசா பிரச்சனையை பாக்குறதுல.
புரியுதுல? அதாவது ஆஹ் அதனுடைய அந்த முழுமையான தன்மையை உள்வாங்கி அதை பேசுறது இல்லை.
ம். ம்.
அப்ப அந்த லோக்கல் பாலிடிக்ஸ்னா நீங்க ஒரு மாவட்ட செயலாளர் ரேஞ்சுக்கு பேசலாம், ஒன்றிய செயலாளர் ரேஞ்சுக்கு பேசலாம், தமிழகத்தினுடைய தலைவராக பேசலாம்.
ம்.
இவர் பேசுறது அந்த ஒன்றிய செயலாளர் லெவலுக்கு சில இடத்துல பேசுறாரு, மாவட்ட செயலாளர் ரேஞ்சுக்கு சில இடத்துல பேசுறாரு,
அதிமுக பொதுச் செயலாளர் தான் இன்னும் பேசலைங்கிறீங்க.
பேசல. அப்ப அந்த எதிர்ப்பு அரசியலை அவர் சரியா முன்னெடுக்கல. அந்த எதிர்ப்பு, ஆனா திமுக மீது கடுமையான அதிருப்தி இருக்கு.
ம்.
அப்ப அந்த அதிருப்திக்கு இவர் அந்த எதிர்கட்சி அரசியலை செய்திருந்தால் இன்னொரு நான்கு ஐந்து சதவீத வாக்குகள் வந்து நமக்கு கிடைச்சிருக்கும்.
ம்.
அடுத்து பாஜகவோட சேர்ந்ததுனால ஒட்டுமொத்த சிறுபான்மையினர் வாக்குகள் நமக்கு வராது என்று அவர் நம்புகிறார் எடப்பாடி பழனிசாமி.
ம். ம். சார், ஏற்கனவே பாஜக அதிமுக கிட்ட எல்லா சிறுபான்மையினரும் ஓட்டும் போக போகுது. எப்படி நமக்கு வரல அப்படின்னு தெரிஞ்சு ஆ.
அல்ல, அதுதான் அல்ல, அப்படி அந்த அந்த முடிவே தவறுன்னு சொல்றேன். அந்த முடிவே தவறு.
ம்.
ஆனா இவர் என்ன சொல்றாருன்னா, இவர் பேசுறதுல திமுகவும் கடந்த காலத்துல வந்து பாஜக கூட கூட்டணி வைக்கலையா அப்படி.
ம்.
திமுக பாஜகவுடைய சித்தாந்தங்களை நியாயப்படுத்தல.
ம்.
ஆனா எடப்பாடி பழனிசாமி பாஜக நல்ல கட்சி, எல்லாரும் ஏத்துக்கங்க.
ம்.
அவருடைய அந்த பிரச்சாரங்கள்ல பாருங்க, பாஜக ரொம்ப நல்ல கட்சி
சார், கொள்கை வேற கூட்டணி வேற. அவங்க கொள்கை அவங்களோட தானே. நம்ம கூட்டணி நம்ம கொள்கை தனியா இருக்குல்ல.
இல்ல, அதான் சொல்றேன்.
ஆ.
அப்ப அவர் அந்த இடத்துல பாஜக வளர்ச்சிக்கு தன்னை அர்ப்பணித்துக் கொள்கிறார்.
ம். ம்.
அது அதிமுக வாக்குகளை சிதைக்கும் என்பதை உணர மறுக்கிறார்.
ஓகே.
புரியுது இல்ல?
ஆ.
சோ அப்ப அந்த இடத்துல வந்து அவருக்கு வந்து அந்த சித்தாந்த தெளிவு இல்லை. அடுத்தது, அதிமுக அந்த ஒன்றுபடுத்தப்படாமல் இருக்கிறதுனால திமுகவை பிடிக்காதவங்க, எடப்பாடி பழனிசாமி மீது அதிருப்தியாக இருக்கக்கூடியவர்களது வாக்கு அந்த விஜயை நோக்கி போறதுக்கு உண்டான ஒரு சாத்தியக்கூறுகள் இருக்கு.
ம். ம். ம்.
அப்ப அதிமுகவை ஒன்றுபடுத்தப்படுகிற பொழுது அந்த சீமான், விஜய் போன்றவர்களுக்கு செல்லுகிற அந்த வாக்கு சதவீதத்தை குறைக்கலாம்.
ம். சார், நீங்க சொல்றது ம்.
அடுத்து வெற்றி பெறுகிற அணிக்கு வாக்களிப்போம். இப்ப ஏன் ஊடகங்கள்லையும் எல்லா எல்லாருமே பொதுவா ஒரு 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 கட்டமைப்பு உருவாக்கப்படுது.
ம். ம்.
திமுக தான் ஜெயிக்க போகுது, ஜெயிச்சிருச்சு, திமுக ஜெயிச்சிருச்சு என்று ஒரு கட்டமைப்பு உருவாக்கப்படுது.
ம்.
ஏன்னா ஒரு பத்துல இருந்து இருபது சதவீத வாக்குகள் ஜெயிக்கிற அணிக்கு ஓட்டு போடுவோம் என்பதாக இருக்கும். அப்ப இதுதான் ஜெயிக்குதுன்னு மக்கள் மத்தியில ஒரு மாயையை உருவாக்குறாங்க.
ம்.
அதிமுக ஒன்றுபடாததனால் அதிமுக ஜெயிக்காதுப்பா என்று ஒரு தோற்றத்தை உருவாக்குறாங்க.
ம்.
அப்ப அதிமுகவுக்கு வர வேண்டிய வாக்குகள் மடைமாற்றம் செய்யப்பட்டு திமுகவுக்கு செல்லுகிற அந்த வழிவகைகள் உருவாக்கப்படுது.
ம்.
அப்ப அதை தகர்க்கிற யுக்திகளை இவர் செய்யல.
ம். சார், நீங்க சொல்றீங்க ஒரு கிளை செயலாளர் தான் பேசுறாரு நினைக்கிறீங்க, பெரிய இஷ்யூஸை எடுக்க மாட்டாரு, எதிர்கட்சி அரசியல் செய்ய மாட்டாரு. ஆனா பாஜகவோட கூட்டணி வச்சு அமித்ஷா அவர்களே த- தமிழ்நாட்டுல எடப்பாடி பழனிசாமி தான் முதல்வர் வேட்பாளர் அப்படின்னு கிட்டத்தட்ட அவர் தான் தலைவர் அப்படின்னு சொல்ற சொல்ற மாதிரி ஆயிடுச்சு இல்ல?
இல்ல, இப்ப அமித்ஷா வந்து இப்ப சர்டிபிகேட் கொடுத்துட்டா உடனே இவர் கவர்னர் கூப்பிட்டு இவரை பதவியேற்பு செஞ்சு வச்சிருவாரு என்ன முதலமைச்சராக. மக்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கணும்ப்பா, மக்கள் தானே ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கணும்.
ம்.
அமித்ஷாட்ட ஒரு கான்டாக்ட் சர்டிபிகேட் வாங்கி ஒரு கொடுத்துட்டாருன்னா உடனே வந்து தமிழ்நாட்டு மக்கள் இவரை ஏற்றுக்கொண்டார்கள்னு அர்த்தம் இல்லை.
ம்.
இல்ல, அது அமித்ஷாவுடைய கருத்து, அது சுயநலம் வாய்ந்த கருத்து.
இல்ல.
அவர்களோடு கூட்டணி வைத்திருக்கிறதுனால, அவர்களை சுமக்கிற காரணத்தினால அமித்ஷா அதை சொல்றாரு.
ம்.
அதனால அதை நம்ம புறந்தள்ளிடலாம்.
தன்னை எதிர்த்த அண்ணாமலையை வந்து பதவி, அதாவது தலைவர் பதவியில நீக்கிட்டு மறுபடியும் அதே அண்ணாமலையை வந்து அவர் தான் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்னு சொல்ற நிலைமை கொண்டு வந்துட்டாருன்னா இது எடப்பாடியோடைய ஒரு நிர்வாக திறமை, ஒரு சாதுரியம் தானே பார்க்க முடியும்.
இது நீங்க மறுபடியும் அதே தான் நான் சொல்றேன்.
ம்.
அண்ணாமலை சொல்லிட்டா அண்ணாமலை சொல்றவங்க எல்லாம் தமிழ்நாட்டுல வந்து முதலமைச்சர் ஆயிர முடியுமா என்ன?
ம். ம்.
இது வரைக்கும் அண்ணாமலை சொன்னது ஏதாவது நடந்திருக்கா?
ம்.
ஓபிஎஸ் அடுத்த அதிமுக தலைவர்னு சென்ற நாடாளுமன்ற தேர்தல் அப்ப பேசினார். நாடாளுமன்ற தேர்தல் முடிந்தவுடன் அதிமுக தலைமை ஓபிஎஸ் கைக்கு வரும்னாரு, தினகரன் கைக்கு வரும்னாரு.
ம்.
நடந்துருச்சே என்ன? பொதுக்கூட்டங்கள்ல பேசினாரு அவர், நடந்துருச்சே என்ன?
ஆமா.
நடக்கலையே.
அதனால அந்த அண்ணாமலை இது இது எல்லாமே அவர்களது இருப்பை தக்க வைத்துக் கொள்வதற்காக அவர்கள் பேசக்கூடியது.
ம். ஆ. ம்.
அடுத்து தமிழ்நாட்டு அந்த அரசியல் களத்தை பார்க்கிற பொழுது அந்த ஒன்றுபட்ட அதிமுக தேவை என்று மக்கள் நினைக்கிறாங்க.
ம்.
இந்த அரசாங்கத்தினுடைய அந்த தவறுகள் மையப்படுத்தப்படணும், ஒரு பெரிய கட்டமைப்பு உருவாக்கப்படணும்.
ம்.
ரெண்டாவது, திமுக கூட்டணியில பார்த்தீங்கன்னா பல தலைவர்கள் கண்ணுக்கு தெரிவாங்க.
ம்.
இப்ப ஸ்டாலின் இருக்காரு, உதயநிதி இருக்காரு, கனிமொழி இருக்கிறாங்க, பல நேரு இருக்காரு, அந்த மாதிரி பல
இங்க தங்கமணி, வேலுமணி, விஜயபாஸ்கர் நிறைய பேர் இருக்காங்க. செங்கோட்டையன். ம்.
கலெக்ஷன் ஏஜென்ட்டுகளா தானே இருக்கிறாங்க.
ஓகே.
அரசியல் ரீதியான செயல்பாடுகள் என்ன? நீங்க ரெண்டுக்கு வித்தியாசம் புரிஞ்சுக்கணும்.
ஆ.
தேர்தல் அரசியல்ல தேர்தல் அரசியல்ல கள அரசியல்ல பல படி பரிணாமங்கள் உண்டு.
ம். ம்.
ஒரு தலைவர் ஊர் ஊரா போய் பிரச்சாரம் பண்றாருங்கிறது அது ஒரு செக்மெண்ட். ஆனா இது மாதிரி பல விஷயங்கள் அதுல வந்து உள்ளடங்கி இருக்குது.
ம்.
அப்ப பல பேர் சேர்ந்து ஒரு குழுவாக பல விஷயங்களை பல இடங்கள்ல செய்யணும்.
ம்.
இது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்துல செய்யப்பட்டது, அம்மா காலத்துல செய்யப்பட்டது.
ம்.
ஆனா எடப்பாடி பழனிசாமி காலத்துல அது செய்யப்படுவது இல்லை.
ம்.
அப்ப பல தலைவர்கள் அந்த முன்னெடுக்கணும். எடப்பாடி பழனிசாமி என்ன நினைக்கிறாருன்னா, தான் மட்டுமே வெளியில தெரியணும், மற்றவர்கள் அடையாளப்படுத்துவது தனக்கு ஆபத்து என்று நினைக்கிறார்.
ம். ம். ம்.
அடுத்து அந்த வாக்கு வங்கிங்கிறது ஒரு கட்சிக்கு ஆதரவு வாக்கு வங்கியை உருவாக்கணும்.
ம். ம்.
நீங்க திமுக எதிர்ப்புங்கிறது ஒரு வாக்கு வங்கி.
ம்.
அந்த எதிர்ப்பு வாக்கு வங்கி இன்றைக்கு அதையே சீமானும் குறிவைக்கிறார், அதையே விஜய் குறிவைக்கிறார், அதையே பாஜக குறிவைக்கிறாங்க.
ம். ம்.
அப்ப நம்ம எந்த இடத்துல போகணும்? ஆதரவு வாக்கு வங்கி
அதிமுக உருவானதே அப்படிதானே சார். திமுக தீய சக்தியை வெளியேற்றணும்.
அந்த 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 இல்ல, திமுக தீய சக்திங்கிறது மட்டும் அல்ல, இது ஒரு திராவிட கட்சி என்று சட்டமன்றத்துல புரட்சி தலைவர் எம்ஜிஆர் பதிவு செய்தார், ஜெயலலிதா அம்மா பதிவு செய்தார்கள்.
ம். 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 ம்.
இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி எங்கேனும் நாங்கள் பாஜ
ஆர் எஸ் எஸ் வழிகாட்டுதல்ல போய்கிட்டு இருக்குன்னு சொல்றாங்க.
அப்ப அந்த திராவிட கட்சி என்கிற அந்த அந்த பாதையிலிருந்து விலகி தான் ஒரு இந்துத்துவா ஆதரவாளர்.
ம். அதை நீங்க ஏத்துக்கிறீங்களா சார்? ஆர் எஸ் எஸ் வழிகாட்டுதல் தான் அதிமுக போகுதுன்னு.
இல்ல, நான் முடிச்சிடுறேன்.
ம்.
அப்ப இதனால என்ன ஆகுதுன்னா, அந்த சித்தாந்த அரசியல், பாஜகவினுடைய பலம் என்ன, நமக்கு அது ஏற்புடையதா இருக்கலாம், நம்ம மறுக்கக்கூடியதா இருக்கலாம்.
ஓகே. ம். ம்.
அவர்களிடத்துல ஒரு சித்தாந்தம் இருக்கு.
ம்.
அந்த சித்தாந்தத்தை முன்வைத்து ஒரு ஹிந்து கன்சாலிடேஷன் அவங்க வந்து உருவாக்குறாங்க.
ம்.
அப்ப நம்ம என்ன செய்யணும்? அந்த திராவிட சித்தாந்தங்களை முன்வைத்து மதவாதம் இருக்கக்கூடாது, சாதி சமயமற்ற ஒரு சமுதாயத்தை நாம் உருவாக்க வேண்டும், அடித்தட்டு மக்களுக்கு, பெண்களுக்கு.
ம். ம்.
அதுபோல அந்த திராவிட கொள்கைகளை முன்னெடுப்பது இல்லை.
ம்.
அதை திமுக சரியா செய்யறாங்க.
ம்.
இன்றைய திமுகவினுடைய பலம் அவங்க போக்கஸ் பண்றது பாஜகவை குறிவைத்து சித்தாந்த அரசியல் களமாக பாஜகவுக்கும் திமுகவுக்கும் கட்டமைக்கிறாங்க.
ம்.
அதில் திமுக பலம் பெறுகிறது.
ம்.
அதில் பங்கு போட வேண்டிய அதிமுக அந்த பங்கை விட்டுறாங்க, அந்த இடத்துக்குள்ள போறதில்லை.
ம். சார். ம்.
அடுத்து தலைவருக்கான ஒரு ஆதரவு வாக்கு வங்கி எம்ஜிஆருக்கு இருந்தது, ஜெயலலிதா அம்மாக்கு இருந்தது, இன்றைக்கு இல்லை.
ம். ம்.
ஆனா ஸ்டாலின் வந்து தனக்கு ஆதரவு வாக்கு வங்கி இருக்குதோ இல்லையோ, அண்ணா திமுக வாக்கு வங்கியை கன்சாலிடேட் பண்றாரு, கூட்டணி கட்சிகளை கன்சாலிடேட் பண்றாரு, சித்தாந்த அரசியலை முன்னெடுக்கிறார்.
ம்.
ஸ்டாலின் வெர்சஸ் அதர்ஸ் என்று அந்த களத்தை கட்டமைக்கிறாங்க, அந்த ஊடக பலத்தை கட்டமைக்கிறாங்க.
ம்.
இது தகர்க்கணும்.
ம்.
அது தகர்க்கிற முயற்சியை எடப்பாடி பழனிசாமி செய்ய தவறுகிறார்.
ம். ஓகே சார், நீங்க சொல்றீங்க ஒரு திராவிட இயக்கம் அப்படிதான் இயங்கணும் அப்படின்னு. ஆனா ஜெயலலிதா அவர்கள் மீது கூட இந்துத்துவ சாயல் கொஞ்சம் தெரிஞ்ச மாதிரி, இப்ப ஆடு கோழி பலி தடையிடுறது
ரெண்டாயிரத்தி நாலு தேர்தல் முடிந்த உடனே தன்னுடைய நிலைப்பாட்டை அவர் மாற்றி கொண்டார். நீங்க
இருந்தாலும் அவங்க தலைமையில அந்த இந்துத்துவ ஓட்டெல்லாம் கன்சல்டேட் ஆச்சு அப்படின்னு சொல்றாங்க.
ஆகல, தோற்றம்.
ம்.
ரெண்டாயிரத்தி நாலுல அத்தனை நாடாளுமன்ற தேர்தலையும் தோற்றம்.
ஆ.
அதனாலதான் ரெண்டாயிரத்தி ஆறுல ஆட்சிக்கு வர முடியல.
ம்.
ரெண்டாயிரத்தி ஆறுல ஆட்சிக்கு தொண்ணூத்தி ஆறுல ஆட்சிக்கு வர முடியலன்னா அன்றைக்கு அந்த சசிகலா வளர்ப்பு மகன் திருமணம் நிறைய பிரச்சனைகள் இருந்தது.
ம். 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 ம்.
ஆனா ரெண்டாயிரத்தி ஆறுல அப்படி ஒரு பெரிய பிரச்சனை இல்லை.
ம்.
அந்த சாஃப்ட் ஹிந்துத்துவா நிலைப்பாடுதான் பாதிச்சுது. அதை உணர்ந்துதான் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல, ரெண்டாயிரத்தி பதினாலுல, ரெண்டாயிரத்தி பதினாறுல சரியான வியூகம் அமைத்தார்கள், தொடர் வெற்றியை பெற்றார்கள்.
ம். ஓகே, இப்ப எடப்பாடி பழனிசாமி அந்த மாதிரி ஒரு தோல்வி அடைஞ்சதுக்கு அப்புறம் தான் கத்துவார்னு நினைக்கிறீங்களா? இப்பயே கத்துக்கிட்டா நல்லதுங்கிறீங்க?
It's too late.
ம். சார். ம்.
அவருக்கு நீங்க ஒவ்வொருத்தருக்கும் அந்த காலகட்டங்கள் இருக்கு இல்லையா?
ம்.
இப்ப இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு எழுபத்தி மூணு வயசு.
ம்.
அன்றைக்கு ஜெயலலிதா அவர்கள் அந்த இந்த பிரச்சனைகளை நம்ம சொல்லுகிற காலத்துல அவர் ஐம்பதுகள்ல இருந்தார்.
ஆ.
இவர் எழுபதுகளை தாண்டி போயிட்டு இருக்காரு. இந்த தேர்தல் இல்லைன்னா இன்னொரு தேர்தல், அவ்வளவுதானே.
சார், ஆனா அரித்மெட்டிக்ஸ்ல கரெக்டா இருக்குல்ல சார். இப்ப பாஜகவுக்கு ஒரு இரு பத்தொன்பது சதவீதம், இல்ல அதிமுக ஒரு இருபத்தி ஒன்பது சதவீதம், இருபது சதவீதம் அப்படின்னா சேர்த்து வச்சு பார்த்தா
யார் சொன்னா உங்களுக்கு பாஜக பத்தொன்பது சதவீதம்? நீங்க நீங்க திருப்பி திருப்பி அமித்ஷா சொல்றதெல்லாம்
அமித்ஷா அவர்கள் அந்த கூட்டணி அவர்கள் பெற்றது இல்லையா? இல்ல இல்ல, நாடாளுமன்ற நாடாளுமன்ற தேர்தல ப்ரூவன் சார் பாஜகவோட. ம்.
ஒரு ஒரு தேர்தலில் வாங்கின வாக்குகள் அடுத்த தேர்தலுக்கு நம்ம பொருத்தி பார்க்க கூடாது.
ஆ. இல்ல அவங்க என்னன்னா டுவெண்ட்டி.
ஒன்று நான் சொல்றேன், அடுத்து இந்த சி ஓட்டர்ஸ்லயே அது நாடாளுமன்ற தேர்தலுக்கான கணக்கு அவங்க போட்டிருக்காங்க, சட்டமன்றத்துக்கான கணக்கு அல்ல.
ம். ம். ஆமா ஆமா ஆமா. ம்.
அதனால வந்து ஒரு தேர்தலில் வந்ததை வச்சுட்டு நம்ம பார்க்கக்கூடாது. ரெண்டாவது, தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில யார் ஆளணுங்கிற போது முடிவுகள் வேற மாதிரி இருக்கும்.
ம்.
தேசிய கட்சிகள் முக்கியத்துவம் பெறுவாங்க.
ம்.
மாநிலத்தை ஆளுகிற போது அது திமுகவா அண்ணா திமுகவா என்கிற களம்.
ம்.
பாஜக என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த இருதுருவ அரசியல் இருக்கு பாருங்க, திமுக அண்ணா, அதை உடைப்பதற்கு பாஜக முயற்சி செய்யறாங்க.
ம்.
அதுல மகாராஷ்டிரால அவர்கள் வெற்றி கண்டார்கள், கர்நாடகால வெற்றி கண்டாங்க, ஒரிசால வெற்றி கண்டாங்க, பீகார்ல வெற்றி கண்டாங்க. பல மாநிலங்களை மாநில கட்சிகளை சிதைத்து விட்டார்கள்.
ம்.
அந்த சிதைவுக்கு அதிமுகவை இன்றைக்கு உள்ளாக்கி கொண்டிருக்கிறார்கள். அது புரியாமல் எடப்பாடி பழனிசாமி செயல்படுகிறார். நான் கூட்டணி வச்சது கூட தப்புன்னு சொல்லல, ஆனால் நம்முடைய அந்த நிலைப்பாட்டுல காம்ப்ரமைஸ் இல்லாம, இது தேர்தல் அளவுக்கான கூட்டணி தான், பாஜக தவறு செய்தால் நாங்கள் அதை தடுத்து நிறுத்துவோம், அந்த அளவில் இல்லை.
ம்.
பாஜக ரொம்ப நல்ல கட்சிங்க, நீங்க எல்லோரும் ஏத்துக்கங்கன்னு இவர் பாஜகவுடைய பிரச்சார பீரங்கியாக அவர் கண்ணுக்கு வந்து என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் சிபிஐயும் கண்ணை உறுத்துது.
ம். சார், ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நம்ம இதே மாதிரி தான் குற்றச்சாட்டு சொன்னோம். முன்ன இப்ப இப்பயாச்சும் டிஎம்கேக்கு ஒரு ஆன்டி இன்கம்பன்சி இருக்கு. அப்ப அதிமுக ஒரு பெரிய எதிர்ப்பு இருந்தது, பாஜக ஒரு பெரிய எதிர்ப்பு இருந்தது. அப்படின்னு எழுபத்தஞ்சு சட்டமன்ற உறுப்பினர் ஜெயிச்சாங்களா சார்? இப்ப திமுகவுக்கு ஒரு எதிர்ப்பு இருக்கும்போது அதை விட அதிகமா ஜெயிக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறீங்களா? ஆளுங்கட்சியே வரமாட்டாங்கன்னு நினைக்கிறீங்களா?
நீங்க வந்து பை டிஃபால்ட் அப்படிங்கிறதே தவறுன்னு சொல்றேன்.
ம்.
பை டிஃபால்ட் வந்துருங்கன்னா இன்னைக்கு விஜய்னு ஒரு புது ஃபேக்டர் வந்திருக்கு இல்ல.
அவருக்கு தான் ஓட்டு இல்லைன்னு நீங்க சொல்றீங்க இல்லையா?
நான் சொல்றது அந்த சி ஓட்டர்ல இருக்கிறது தவறுன்னு நான் சொல்றேன்.
ஆ. ஆ ஓகே. ம்.
விஜய்க்கு ஓட்டு இல்லைன்னு நான் சொல்லல. எனக்கு சர்ப்ரைஸா இருக்குது அந்த பதினஞ்சு சதவீதத்துக்குள்ளன்னா அப்ப விஜயால் பெரிய தாக்கம் இல்லைங்கிறத என்னோட கருத்து.
அதான் பதினஞ்சு. ம். ம். ஓகே.
விஜயால தாக்கம் இருந்திருந்தா அது இருபத்தஞ்சு சதவீதம் வந்திருக்கணும், வரல.
ம். இப்ப எத்தனை சதவீதம் சார்?
திமுக அண்ணா திமுகவுக்கு மாற்றாக அது வெறும் பதினஞ்சு சதவீதம்னா விஜயால் எந்த தாக்கமும் கிடையாது.
ஆ.
விஜயா ஏன்னா கடந்த காலத்துல விஜய் அரசியலுக்கு வருவதற்கு முன்பே இதே பதினைந்து சதவீதம் திமுக அண்ணா திமுகவுக்கு மாற்று இருந்தது.
ம். ம்.
அது வந்து மக்கள் நல கூட்டணி ஆகட்டும், இல்ல கமலஹாசன் கட்சி ஆரம்பிச்ச போது ஆகட்டும், எல்லா காலகட்டத்திலையும்.
ம்.
அப்ப எனக்கு அது வந்து சர்ப்ரைஸ். அப்ப விஜய்க்கு பலம் இல்லை என்பதைத்தான் இது காட்டுது.
ம்.
ஆனால் திட்டமிட்டு ஒரு கட்டமைப்பு இன்றைக்கு உருவாக்கப்படுகிறது.
ம்.
விஜய்க்கு மிகப்பெரிய சக்தி என்று உருவாக்கப்படுது. திமுக எதிர்க்க முடியாத மாபெரும் சக்தி என்கிற அந்த கட்டமைப்பு எடப்பாடி பழனிசாமி என்பவரின் வீக்னஸால, பலகீனமான தலைமையால் இது கட்டமைக்கப்படுது.
ம். இப்படியே போச்சுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதிமுக ஆளுங்கட்சியா வர வாய்ப்பு இருக்கா இல்லையா சார்?
இப்படியே போச்சுன்னா அப்படிங்கிறது ஒரு ஹைப்போதெட்டிக்கல் கொஸ்டின்.
ம்.
நிச்சயமா இந்த தவறுகள் திருத்திக் கொள்ளப்படலாம், ஒன்றுபட்ட அதிமுக உருவாக்கப்படலாம்.
ம். இல்ல எல்லா ம்.
பலரும் பலரும் இணைந்து, அதாவது எடப்பாடி பழனிசாமி முதல்ல ஒரு ஸ்டாண்ட் எடுக்கணும்.
ம்.
அதிமுக ஆள வேண்டும் என்று நினைக்கிற அனைவரையும் ஒருங்கிணைக்க வேண்டும். அதுல எடப்பாடி பழனிசாமி தான் முதன்மையானவராக இருக்கணும், தான் முதலமைச்சர் வேட்பாளராக இருக்கணும்னு ஆசைப்படுறதுல கூட தவறில்லை.
சார் அவர்கள் ம்.
அதுக்கு அவருக்கு அந்த ரைட் இருக்கு, அது வந்து நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் நான் மட்டுமே இருக்கணும் என்றால் அது அரசியல் கட்சிக்கு அழகல்ல.
ம். சார், இன்றைக்கு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்க சசிகலா அவர்கள் கூட பொதுச் செயலாளர் தான் அவங்களோட ஸ்டேட்மெண்ட்ல சொல்லி கொடுக்குறாங்க. இப்போ இப்போ ஒரு
தம்பி, நீங்க சசிகலாங்கிறதுல ஸ்பென்ட் ஃபோர்ஸ், உங்களுக்கு அந்த அர்த்தம் தெரியும்னு நினைக்கிறேன்.
ம். ம்.
ஸ்பென்ட் ஃபோர்ஸ் அப்படி.
ம்.
அதனால திருப்பி திருப்பி நீங்க தான் முக்கியத்துவம் கொடுத்துட்டு இருக்கிறீங்க. அந்த அவங்க காலம் முடிந்தது.
சசிகலா அவர்கள் எதுவுமே இல்லை. ம் ஓகே. இப்ப அப்படின்னா சசிகலா அவர்கள் நம்ம எலிமினேட் பண்ணிட்டோம். டிடி அவர்கள் இணைக்க இருக்காரு, ஓபிஎஸ் அவர்களை இணைச்சிக்கிட்டு ம்
டிடிவி ஆர்கே நகர்ல டிடிவிங்கிற ஒரு ஆள் இருந்தார்.
ஆமா,
இன்றைக்கு அவர் பாஜகவில் கரைந்திருக்கிறார், மறைந்திருக்கிறார், அவ்வளவுதான்.
அவரும் கரைஞ்சிட்டாரு. ம். சார், அப்ப சுத்தி இருக்கிற எல்லாரையுமே கரைஞ்சிட்டாங்கன்னா இன்னும் இருக்கிறது ஒரே ஒரு அதிமுக, அதுல எடப்பாடி பழனிசாமி தலைவரா இருக்காரு.
நீங்க மறுபடியும் என்ன நினைக்கிறீங்கன்னா, அந்த ஒன்றுபட்ட அதிமுகன்னா இவங்க ஏதோ தினகரனும் சசிகலாவும் ஓபிஎஸும் அல்ல, அதாவது பர்செப்ஷன் அந்த கீழ் அளவுக்கு எடப்பாடி, அதாவது ஒரு பப்ளிக் ஒப்பீனியன் இருக்குது இல்லையா?
ம். ஆ. ம். அவர்களுக்கு பின் ம். ம். ஆ.
இப்போ ஒரு அரசாங்கத்தால் நம்ம நேரடியா பாதிக்கப்படாம இருக்கலாம், ஸ்டாலின் சரியில்லைங்க அப்படிங்கிற அந்த ஒரு பர்செப்ஷன் கீழே போகுது இல்லையா?
ம். ஆமா. ஆமா.
அது மாதிரி அதிமுகவுக்குள்ள பல பிரிவுகளுங்க, இல்ல கட்சி செதஞ்சு போச்சுங்க, ஒன்னா இல்லைங்க, ஒன்னா இருந்தா ஜெயிச்சிடலாங்க, அந்த அந்த இது இருக்கு இல்லையா?
ம். ம்.
இப்ப தமிழ்நாட்டு வாக்காளர்கள்ட்ட நான் சென்ற நாடாளுமன்ற தேர்தல் முடிந்ததற்கு பிறகு அந்த ஒருங்கிணைப்பு குழு மூலமாக எடுத்த முயற்சியில இன்றைக்கு தமிழ்நாடு முழுக்க ஒரு நேரேஷன், ஒரு கட்டமைப்பு, அதிமுக ஒன்னா சேர்ந்தா ஜெயிச்சிடலாங்க, இது இருக்குல்ல.
ஆமா. ம். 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 ம்.
அப்ப ஏன் அதை நோக்கி எடப்பாடி பழனிசாமி பயணிக்க கூடாது? குறைந்தபட்சம் இன்னும் காலம் இருக்கு, அவர் அதை நோக்கி பயணிக்க வேண்டும்.
இப்ப மீதி இருக்கிற எல்லாருமே முதலமைச்சர் பதவி நீங்களே வச்சுக்கோங்க, அதிமுக பொதுச் செயலர் பதவி நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்றதுக்கு தயாரா இருக்கணும் இல்லையா அதுக்கு?
சொல்றதுல தவறு இல்லை, சொல்லுவாங்க. எடப்பாடி பழனிசாமி இறங்கி வந்தால் அந்த ஒருங்கிணைப்பை இப்பொழுதும் என்னால் நிறைவேற்றிவிட முடியும்.
ம். இப்ப விஜய் அவர்களுக்கு எத்தனை ஓட் பர்சன்டேஜ் வரும்னு நினைக்கிறீங்க? அதிமுக எத்தனை?
இல்ல சி ஓட்டர்ஸ் கணக்குப்படி விஜய்க்கு பெரிய இம்பாக்ட் இல்லைன்னு சொல்றேன். ஏன்னா கமலஹாசனுக்கு நீங்க நான் சொல்றது யாராவது அந்த பகுத்தாய்வு செய்யக்கூடியவங்க, பத்திரிகையாளர்கள் கணக்கு பார்க்கலாம்.
ம்.
கடந்த எல்லா தேர்தலிலும் திமுக அதிமுகவுக்கு மாற்று சக்தி தேவை என்று தமிழகத்துல என்றைக்குமே அந்த பதினைந்து சதவீத வாக்கு வங்கி இருந்திருக்கிறது.
ம். ம்.
அப்ப விஜய், சீமான் போன்றவர்கள் அந்த பதினைந்து சதவீதத்துக்குள்ள சுருக்கப்படுகிறார்கள் என்றால் என்றால் விஜய்க்கு பெரிய செல்வாக்கு இல்லை என்பதுதான் என்னுடைய கருத்து.
ம். ஓகே. இப்ப கடைசி நேரத்துல அதிமுகவுக்கும் தவெக கூட்டணி வரும்னு பேசிட்டு இருக்காங்க, அது வாய்ப்பு இருக்கா இல்லையா?
இன்றைய தேதிக்கு வந்து ஒரு என்ன உலக மகா ஊழல் கட்சி என்று அவர் எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு பட்டம் கொடுத்திருக்கிறார்.
ம். ம்.
இந்தியாவின் மிகச்சிறந்த அடிமை என்று பட்டம் கொடுத்திருக்கிறார். பாஜகவுக்கு எதிரான நிலைப்பாட்டில் இருக்கிறாரு.
ம்.
அதுக்கு ஒரு வாய்ப்பு இருப்பதாக நானும் கருதினேன்.
ம்.
ஆனா எடப்பாடி பழனிசாமி தேவைக்கு அதிகமாக பாஜகவை சுமக்கிறார்.
ம். ம்.
அதாவது பாஜகவோட கூட்டணி வைத்ததை நியாயப்படுத்தி கொண்டிருக்கிறார். அது இல்லாம பொதுவா கூட்டணிக்கு அதிமுக மீண்டும் ஆட்சிக்கு வரணும், திமுக தவறுன்னு அவர் பிரச்சாரத்தை முன்னெடுத்தாருன்னா சரி, கடைசி நேரத்துல ஒரு ட்விஸ்ட் இருக்கலாம், அவர் விஜய் கூட கூட கைகோர்க்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு என்று நானும் எதிர்பார்த்தேன்.
ம்.
ஆனா இப்ப அவர் அதிகமாக அந்த பாஜகவை சுமப்பது, அதை டிஃபெண்ட் பண்றாரு.
ம்.
அப்ப இனி திரும்பி வர முடியாத எல்லையை அவர் கடந்து விட்டார்.
ம். ம்.
பாஜகவோடு கிட்டத்தட்ட இரண்டரை கலந்து விட்டார், ஐக்கியமாகி விட்டார் என்றுதான் நம்ம பார்க்கணும்.
இப்ப விஜய் மாநாட்டுல கூட எம்ஜிஆர் ம்.
நீங்க அண்ணாமலை பேசுறாருன்னு சொன்னீங்க.
ஆமா.
யாரேனும் இன்றைக்கு கூட அந்த அண்ணாமலை கூட்டணி அமைச்சரவை இல்லைன்னு சொன்னாங்களா? சரி, இவங்க நீங்க உங்களை போன்ற அந்த ஊடகவியலாளர்களை எப்படி திசை திருப்புறாங்கன்னா, ஒரு பேசும் பொருளாக கூட்டணி ஆட்சி, ஐயோ இது ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் அதிமுக தொண்டர்கள் என்று ஒரு கருத்து.
ம். ம். உண்மைதானே இல்லையா?
ஆனால் அந்த கருத்தை தகர்ப்பதற்கு பாருங்க, எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர்னு அண்ணாமலையே சொல்லிட்டாருங்க, அமித்ஷா பாராட்டிட்டாருங்கன்னு அந்த கருத்தை மறக்கடிக்கிறதுக்கு உண்டான முயற்சி.
ம். ம். சார், அண்ணாமலை மட்டும் சொல்ல, இந்த பக்கம் எடப்பாடி அவர்கள் கூட கூட்டணி அமைச்சர் இல்லைன்னு சொல்ல.
இல்ல இல்ல அதை விட்டுருங்க. இவங்க நான் சொல்றது என்னன்னா, பிரச்சனை எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர்னு அண்ணாமலை ஏத்துக்கிறதோ அமித்ஷா ஏத்துக்கிறதோ இல்ல, அதிமுக தொண்டனும் தமிழ்நாட்டு வாக்காளர்களும் ஏற்றுக்கொள்ள வேண்டியது.
ஆ. ம். ம்.
ஆனால் கூட்டணி அமைச்சரவை என்று நீங்கள் சொல்லுவதை எந்த அதிமுக தொண்டனும் ஏற்றுக்கொள்ள மாட்டான்.
ம்.
நேரடியாகவோ மறைமுகமாகவோ பாஜக ஆளுவதை அதிமுக தொண்டன் ஏற்றுக்கொள்ள மாட்டான், தமிழ்நாட்டு மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள்.
ஆனா இவங்க தனி ம்.
அதை மழுங்கடிப்பதற்கு, அதை மடைமாற்றம் செய்வதற்கு தற்பொழுது அமித்ஷா அவர்களோ அண்ணாமலையோ, ஏன்னா இதற்கு கடந்த கால அமித்ஷா கூட்டங்கள் தமிழகத்தில் நடக்கிற பொழுதெல்லாம் அந்த கூட்டணி ஆட்சி என்பதை அவர் வலியுறுத்தி பேசினார்.
ம். ம். ம்.
அதை அவர் மறுக்க வேண்டும், அதை எதிர்க்க வேண்டும் என்று அதிமுக விரும்புகிற பொழுது, தொண்டர்கள் நினைக்கிற பொழுது, இந்த முறை அந்த குழந்தைக்கு திடீர்னு அழுகிற குழந்தைக்கு ஒரு சாக்லேட் கொடுத்து டைவர்ட் பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி பாருங்க எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர் அண்ணாமலை பேசிட்டாருங்க என்று அதை மடைமாற்றம் செய்கிறாங்க.
ம். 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 ம்.
உண்மை அது அல்ல, அவர்கள் மறக்கடிக்க டைவர்ட் பண்றாங்க. அவர்கள் தெளிவுபடுத்த வேண்டியது அமித்ஷாவோ அண்ணாமலையோ திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்களோ அல்லது எந்த பாஜகவினரோ தெளிவுபடுத்த வேண்டியது எடப்பாடி பழனிசாமி உள்பட கூட்டணி ஆட்சியா இல்லையா, அமைச்சரவையில் பாஜக பங்கெடுக்குமா பங்கெடுக்காதா, இந்த கேள்விக்கு இன்று வரை பதில் இல்லை.
ம்.
அப்ப இன்றைய தேதி வரை பாஜக அந்த கூட்டணி ஆட்சி என்பதில் உறுதியாக இருக்கிறார்கள். எடப்பாடி பழனிசாமி என்பவர் அடிமை சாசனத்தை எழுதி கொடுத்திருக்கிறார். இதை எந்த அதிமுக தொண்டனும் ஏற்றுக்கொள்ள மாட்டான்.
கடைசி இரண்டு கேள்விகளோட முடிச்சுக்கலாம் சார். இப்ப என்னன்னா, விஜய் அவர்கள் வந்து எம்ஜிஆரையும் கிளைம் பண்ணிக்கிறாரு, அண்ணாவையும் கிளைம் பண்றாரு, விஜயகாந்தையும் கிளைம் பண்ணிக்கிறாரு. இப்போ அவர் இப்போ அதிமுக தொண்டர்கள்லாம் யார் நம்ம கட்சி வந்து அடிமையா இருக்கே அப்படின்னு ஒரு தவிக்கிற மனநிலையில இருக்கிறதாகவும் விஜய் சொல்றாரு. அதிமுகவோட தொண்டர்கள் எல்லாம் விஜய் பக்கம் போக வாய்ப்பு இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இல்ல, அது நீங்க விஜய் செய்யறது அவரு சினிமா படம் மாதிரி எல்லாம் அந்த பல ஹீரோக்களை எல்லாம் சேர்த்து ஒரே படத்துல கொண்டு வருவாங்கல்ல, அந்த மாதிரி யாராருக்கெல்லாம் வாக்கு வங்கி இருக்குதோ, யார் யாருடைய சித்தாந்தங்கள் தமிழ்நாட்டில் ஏற்கப்பட்டு இருக்கிறதோ அவர்கள் எல்லோரும் எனக்கு வேண்டியவர்கள்னு ஒரு கருத்தை உருவாக்குறார்.
ம். ம். ம்.
விஷயம் அதல்ல.
ம்.
எடப்பாடி பழனிசாமி அதிமுகவை பலப்படுத்த போகிறாரா, இல்ல இந்த பலகீனம் தொடர போகிறதா, மேலும் பலகீனப்படுத்த போகிறாரா? கூட்டணி அமைச்சரவை பாஜகவோடு என்றால் விஜய் பலம் பெறுவார்.
ம். ம். அந்த தேர்தலுக்கு அப்புறம் சொல்ல, தேர்தல் சொல்லலைன்னா
கூட்டணி அமைச்சரவை இல்லை எந்த சூழ்நிலையிலும் என்று ஒன்றுபட்ட அதிமுக கட்டமைக்கப்பட்டால், சில குறைபாடுகள் இப்ப நான் உங்கள்கிட்ட இதுக்கு முன்பு சொன்னதை போல சரி செய்யப்பட்டால் ஆளுகிற வாய்ப்பை அதிமுக பெற வாய்ப்பு உண்டு.
ம். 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 ரொம்ப நன்றி சார், உங்க நேரத்தை கொடுத்து கருத்துக்கள்.